மாமல்லபுரம் நட்சத்திர ஓட்டல் கடற்கரையில் ஆடல் பாடல் கேளிக்கை கலை நிகழ்ச்சிகளுடன் களைகட்டிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர ஓட்டலின் கடற்கரையில் குளுமையான சூழலில் டிஜேவுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட கேளிக்கை நிகழ்ச்சி நடந்தது. இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் சென்னையை சேர்ந்த கிறிஸ்தவ மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டனர். குறிப்பாக கணவர் குழந்தைகளுடன் வந்திருந்த பெண்களுக்கு இசை நாற்காலி போட்டி, வினாடி வினா போட்டி, கம்பு சுற்றி வருதல் உள்ளிட்ட பல போட்டிகள் நடத்தப்பட்டது. அதே போல கணவன்மார்கள் ராஜாக்கள் போல தலையில் கிரீடம் அணிதல், யமதர்மன் வேடம் தரித்தல் உள்ளிட்ட வித்தியாசமான கெட்டப்களில் காட்சியளித்தனர். இதை மனைவிமார்கள் ரசித்து பார்த்து கணவனுடன் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். மேலும் பெண்கள் பலர் சினிமா பாடல்களுக்கு ஏற்ப தங்கள் குழந்தைகளுடன் மேடையில் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் குத்தாட்டம் போட்டு மகிழ்ந்தனர். கலை நிகழ்ச்சிகள் போட்டிகளில் பங்கு பெற்ற சுற்றுலா பயணிகளுக்கு நட்சத்திர ஓட்டல் நிர்வாகம் பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தது. குறிப்பாக இந்நிகழ்ச்சியில் கணவன் மனைவிகள் ஜோடி ஜோடியாக கலந்து கொண்டதை காண முடிந்தது. மதங்களை கடந்து சுற்றுலா பயணிகளும் கிறிஸ்தவர்களுடன் கடற்கரையில் திரண்டதால் ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸ் கேளிக்கை நிகழ்ச்சியாகவே கடற்கரை பகுதியில் இந்த நிகழ்ச்சியை காண முடிந்தது. இதுகுறித்து கிறிஸ்தவர்கள் கூறும்போது, மாமல்லபுரம் கடற்கரையில் கிறிஸ்துமஸ் கேளிக்கை நிகழ்ச்சியில் பங்கேற்றது மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததாக கூறினார்.
Uh, Namaskaram. Thank you so much for coming to the Coral Beach Resort. Today we celebrated uh, Christmas Eve with a program, D J with uh, live band and karaoke. அப்புறம் மேஜிக் ஷோ நடந்தது, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அஹ் குழந்தைங்களுக்காக ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணோம், டீம் பில்டிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணோம். எம்சி வச்சு ரொம்ப கிராண்டாக போச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. கிராண்ட் காலா டின்னர் வச்சுருந்தோம். எல்லாம் from starters with variety of starters வச்சுருந்தோம். மெயின் கோர்ஸ் நல்லா ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் ஒரு ஃபோர்டீன் வெரைட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம். நல்லா போச்சு. ப்ளஸ் நாங்கள் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ப்ளம் கேக், இது இப்போ ப்ளம் கேக் வந்து இப்போ சீசன், கிறிஸ்மஸ் சீசனுக்கு டுமாரோ ஃபார் மே மேரி கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும், புக்கர்ஸ்க்கு எஸ்பெஷலி. அது தவிர நியூ இயர் வந்து இந்த இந்த வருஷம் thirty first eve new year நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாம் வரணும் கண்டிப்பாக. நாங்கள் வந்து இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. மிமிக்ரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சன் டிவி பிரபலம் இவர் தங்கராஜ் தங்கதுரை வர்றாரு, அவருக்கு அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. டிஜே, பெரிய டிஜே லெவலில் டிஜே பண்ணுறோம். கிராண்ட் லாவிஷிங் டின்னர் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து கோரல் பீச் ரிசார்ட் மகாபலிபுரம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். கண்டிப்பாக நல்லபடியாக நல்லா நடக்கும். Thank you so much for all coming here. Merry Christmas and wish you happy new year.
Happy New Year.
Thank you.
Hi everyone, என் பேர் மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி ஜெகநாதன். நான் சென்னையிலேருந்து இங்கே மகாபலிபுரம் கோரல் ரெசார்ட் பீச்சுக்கு வந்திருக்கேன். நான் வந்து கிறிஸ்மஸ் ஈவ் செலிப்ரேட் பண்ண வந்திருக்கேன். எஸ்பெஷலி என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்திருக்கார், because tomorrow is my birthday. இங்கே வந்தோடனே அழகாக அவங்க வந்து அழகாக இந்த ஒரு மாலை கொடுத்தாங்க. We are so happy. Then இங்கே நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பின்னாடி ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட், நான் புதுசு இந்த இடத்துக்கு, ஸோ எனக்கு யாருமே இவங்களை தெரியாது. இங்கே வந்த கெஸ்டெல்லாம் எல்லாம் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பழகினோம். எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினோம். தென் மேஜிக் ஷோ இருந்தது, என்ஜாய் பண்ணோம். குழந்தைகளோட சேர்ந்து நாங்கள் எல்லாம் டான்ஸ் ஆடினோம், மியூசிக் பண்ணோம். தென் மியூசிக்கல் சேர் மாதிரி காம்படிஷன் வச்சாங்க. எனக்கு கிஃப்ட் கூட கிடச்சிது. ஸோ இந்த இது ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க and food was super good. And எனக்கு எஸ்பெஷலி டிசர்ட் ரொம்ப பிடிச்சிது. Everything was so nice. எல்லாமே நல்லா நடந்தது. Thanks to the Coral Resort. இது ஒரு எனக்கு memorable birthday. Thank you. We wish you all a merry Christmas. இங்கே இருக்கிறவங்க அத்தனவங்க சார்பிலையும் கோரல் ரெசார்ட் சார்பிலையும் we wish you all a merry and happy Christmas.